நீங்க சொல்லுங்க, தென்மலையில எல்லாம் இருக்கா?
தென்மலையில தான் நிறைய இருக்குது. நிறைய தென்மலையில தான் நிறைய அந்த கிழங்கு நிறைய மரத்துள்ள இருக்குது.
ஆ ஆ
தென்மலை ஏரியாவில் தான் இருக்குது. வேற எங்கேயும் கிடைக்க வாய்ப்பு இல்லை,
ம் ம் என் பொண்டாட்டி எல்லாம் பார்த்துருக்காங்க.
கிடைக்க வாய்ப்பு இல்லை. மரம் பனால மரம் பெரிய பெரிய மரம்.
தென்மலை சைடு ஏகப்பட்டது இருக்கு, ஏகப்பட்டது முடவாட்டுக்கால் கிழங்கு.
என்ன மனை பெரிய பெரிய மரம். மரம் ஏறுறது ரொம்ப கஷ்டம்.
மரம் ஏறையெல்லாம் கஷ்டம், ரிஸ்க் எடுத்து தான் ஏறணும்.
ரிஸ்க் எடுத்தா ஏறணும். இருக்குது.
மக்கா பக்கத்தில் இருக்கிறது வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான். இவங்க தான் எனக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை பற்றி சொன்னாங்க. என்ன விஷயம்னா, முந்தி சின்ன வயசில் அவங்க வறுமை காரணமாக தென்மலை சைடு, கேரளா சைடு வேலைக்கு போயிருந்தாங்க. அங்கே தான் அந்த கிழங்கை பார்த்தாங்க. மக்கா பார்த்தீங்களா, அந்த மரம் ஃபுல்லாகவே அப்பி பிடிச்சிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஒரு பெரிய பெரிய இலையாட்டு. இதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. அங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக அதில் எல்லாம் இருக்குது, ஒட்டி ஒட்டி இருக்குது. என்ன விஷயம்னா, வேற யாரையாவது கூட்டிகிட்டு வந்து தான் எடுக்க முடியும், மரம் ஏறுற ஆளை கூட்டிகிட்டு வந்து. ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது, கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது மேகம். ஏன்னா நம்ம ஒரு பெரிய மலைக்கு மேலே அங்கே இருக்கோம். அதனால தான் இப்படி ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது மேகம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மக்கா, அந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் எல்லா மரத்துலேயும் இருக்குது. ஆனால் நல்லா அங்கே பாருங்கள், அந்த சைடெலாம் பார்த்தீங்களா ஃபுல்லாக அதில் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. அந்த அந்த மரத்துலேயும் இருக்குது பாருங்கள், ரெண்டு மரத்தில் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு மொத்தத்திலே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கும். எங்கன்னா பார்த்தீங்கன்னா மலை மலை இடுக்கு, பாறை இடுக்குக்குள்ளே. அடுத்தது பழைய காலத்து மரம், ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆன மரத்தில் மட்டும்தான் இருக்கும். இனி பார்க்க போகிறது எல்லாமே மரத்தில் தான் மக்கா. எல்லா இடத்துலையுமே இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மொத்தத்துலேயுமே இருக்குது. ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி ஹைட்டான மரமும் பழைய காலத்து மரம் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆன மரத்தில் தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான், ஐம்பது நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான். பார்த்தீங்களா, மரத்தை அப்பி சும்மா பணஞ்சு பிடிச்சி வச்சிருக்கு. ஆனால் இதை எடுக்கணும்னா கண்டிப்பாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் இதை எடுக்க முடியும். அதனால கண்டிப்பாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு தான் எடுக்க முடியும். பயங்கரமாக இருக்குது மக்கா. வாட்ரு அந்த சைடு ஓடுது, இங்கே பார்த்தா ஃபுல்லாக காடாக இருக்குது. வெளியெல்லாம் சுற்றி பெரிய பெரிய மரமாக இருக்குது. மரம் முறிஞ்சு விழுந்துருமோன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. ஆனால் இடம் பயங்கர கூலிங்கு. எப்பயும் ஊட்டி மாரி ரொம்ப கூலிங்காக இருக்குது. பஸ்ஸை பார்த்தீங்களா, சிவப்பு மஞ்சளில் தான் போகுது கேரளா பஸ்ஸு.
அந்த காலத்து ம மரம், பழைய காலத்து மரம், எத்தனை வருஷத்துக்கு உள்ள மரம், அந்த மரத்தில் தான் இருக்கும். கிழங்கு வகைகள் இந்த மரத்துல தான் இருக்கும்.
ம் ம்
இந்த சின்ன சின்ன மரத்துல இருக்கவே இருக்காது.
ம்
அறுபது எழுபது எண்பது வருஷம் ஒரு நூறு வருஷம் தாண்டின மரங்கள் அந்த மரத்துல தான் இந்த கிழங்கு வகை கிடைக்கும். அது கிளைமேட் வரைக்கும் மழை கிளைமேட்டாக இருக்கணும்.
ம்
அந்த மழை கிளைமேட்டாக இருந்தால் அங்கே தான் அடி இந்த கிழங்கு இருக்குது. மற்ற மரத்து இடத்துல சேன்ஸே கிடையாது.
ம் என்ன இருக்குது?
ஆமாம், இதை எடுத்து நமக்கு குறுக்க வச்சு தை உண்டாக்கி எடுக்க முடியாது.
இது ஃபுல்லாக கிழங்கு, இது ஃபுல்லாக கிழங்கு இருக்குது. இந்த இலை இந்த இலை இது எல்லாமே முடவாட்டுக்கால் கிழங்கு தான். நாங்கள் தென்மலையை நோக்கி அப்படியே போயிட்டு இருக்கோம். தென்மலையை பார்த்து போகும்போது எல்லா இடத்துலையும் ரோட்டு சைடில் இருக்குது பழைய காலத்து மரம், பெரிய பெரிய மரத்தில் எல்லாமே இந்த கிழங்கு இருக்குது. சும்மா கிடக்கு, சும்மா இருக்குது. இங்கே பாருங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் சும்மா ஒரு தேங்காய் மேலே ஏறக்கூடிய ஒரு ஆளை கூட்டிட்டு இருந்தால் போதும். எல்லாம் பெரிய மரம். ஆனால் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதா மலை தெரியுதா? ஃபுல்லாக தென்மலை, ஃபுல்லாக மலை ஏரியாவில் தான் இது ஃபுல்லாக இருக்குது. இது இப்போ இந்த இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது எல்லாமே அந்த கிழங்கு தான். என்ன மேட்ருனா, நாங்கள் இப்போ தான் வாரோம் இல்லை, நான் வழி ஃபுல்லாக எல்லா மரத்தையும் பார்த்துட்டு தான் வரோம், நோட் பண்ணி வச்சுட்டு வரோம். எல்லா மரத்துலேயுமே அது இருக்குது. எப்போ இது எத்தனை மருந்துக்கு இது நோய்?
நாலாயிரத்தி எண்ணூறு நாலாயிரத்தி எண்ணூறு அந்த நோய்களுக்கு இந்த மருந்து யூஸ் ஆகும்.
ஆ ஆ ஆ
ஆமாம், நரம்பு வகை நரம்பு வகை எல்லாத்துக்குமே, நரம்புனாக்கி மனுஷனே உறுப்பு நரம்பு நாடி நரம்பு எல்லாத்துக்குமே அந்த மருந்து யூஸ் ஆகுது.
எலும்பு
அது நரம்பு தேய்வுக்கு நரம்பு தேய்வுக்கு முட்டு வலிக்கு, முழங்கால் வலிக்கு, கொண்ட நரம்பு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, இதுக்கெல்லாம் நல்ல மருந்து, பெஸ்ட்டு மருந்து இது.
அப்படியா? ம்
இது கிடைக்காது.
இது ஏன் அப்படி சொல்லுன்னா, நான் ஏற்கனவே மரத்துல இருந்து கீழே விழுந்திருந்தேன். அப்போ எலும்பு வந்து ரெண்டு நிறைய கிராக் ஆயிருந்து, நிறைய மருந்து சாப்பிட்டேன், வலி தீரல. ஆனால் எங்கள் அப்பா சொல்லி நான் அந்த மருந்து எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு ரெண்டு நாள் சாப்பிட்டேன் தொடர்ந்து. அதுக்கடுத்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். அடுத்து அந்த வலி எங்கே இருக்குன்னே தெரியல, மறந்து நான் என் பாட்டு வேலைக்கு ஓட ஆரம்பிச்சிட்டேன். வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன். ஆனால் அந்த வலியை மறந்துட்டேன். அடுத்தது ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் ஞாபகம் ஒரு இப்படி ஒரு வலி இருந்தில்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன் அந்த மருந்தை பற்றி. கூகுளில் போய் ஃபோட்டோ எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். கூகுளில் சைடில் ஃபோட்டோ சிம்பிள் காட்டும், அதில் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இது பேர் முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு. அடுத்து தான் தெரிஞ்சு, ஓ இது சரியான ஒரு மருந்து அப்படின்னு. அந்த மருந்து வந்து இப்போ நம்ம தென்மலையை நோக்கி வந்திருக்கோம். தென்மலைன்னா ஃபுல்லாக மலை ஏரியா தான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஃபுல்லாக ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆன மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஃபுல்லாக அதுதான் இருக்குது. என்ன இது எல்லாமே அதுதான்
வருஷத்துக்கு முன்னோட நூறு வருஷத்துக்கு முன்னோட பழக்கமான மரத்துக்கு தான் இருக்கும். மற்ற மாதிரி சின்ன மரத்துகளில் இருக்க சான்ஸே கிடையாது.
எல்லாமே.
பழங்காலத்து மரம் அந்த மரத்துல
இது நாலாயிரம் நோய்களுக்கு மருந்துன்னு சொல்லி அப்படியா
நாலாயிரம் நாலாயிரத்தி எண்ணூறு நோய்களுக்கு இந்த மருந்து இந்த மருந்து யூஸ் ஆகும். அந்த மருந்து இந்த கிழங்கு யூஸ் ஆகும்.
இந்த கிழங்கு?
இது எந்த மருந்து அடிக்க எந்த மருந்தும் கிடையாது. இது அப்படியே எலும்பு தேய்மானத்துக்கு அது நல்ல மருந்து, நல்ல சூப்பர் மருந்து.
அப்ப எலும்பு தேய்மானத்துக்குலாம் சாப்பிடலாம். ம்
இது வந்து அந்த இந்த கிழங்கு தான் பெஸ்ட். இது கிடைக்க கஷ்டம்.
அது என்ன தென்மலை சைடு எல்லாமே இருக்கு எல்லா இடத்துலயும்.
எடுத்து பக்குவம் பிடிக்கணும், வைக்கணும். அதை எடுத்து பக்குவமாக்கணும், பக்குவம் பண்ணி பொடியாக்கணும்.
ம்
பொடியில் பவுடர் ஆக்கி ரெண்டு ஸ்பூன் வச்சு போட்டு காப்பியில் வெந்நிலையோ காப்பியிலோ கலந்து குடிக்கலாம்.
ம்
குடிச்சு பார்த்தாலே தெரியும் அப்புறம் நோய் எப்படி இருக்கு. நம்ம முட்டு வலி, கால் வலி, இடுப்பு வலி, வெட்டி வலி எல்லாம் மருந்து என்னென்னமோ மருந்து பார்ப்போம். எவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணுவோம், எத்தனை டாக்டரை பார்ப்போம். இதை ஒரு சாப்பிட்டு பார்த்தா தெரியும் அதில் அது என்னென்ன நோய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நோயே பறந்து போகும். டாக்டரையும் பார்க்கணும். அவங்களே சொல்லுவாங்க, சாப்பிட்டவங்களே நாய் பேர்ட்ட சொல்லுவாங்க, இப்படியாக இந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம், உடனே இந்த மருந்தை பாருங்க.
ம் இது மலை ஏரியால தான் இருக்கு.
அதெல்லாம் எனக்கு எடுத்து பெரிய ரிஸ்க் பண்ணி
அப்போ தண்ணி நிறைய இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குமோ, நல்ல கூலிங்கான.
தண்ணி தண்ணி வந்து கூலிங் கூலிங் உள்ள ஏரியா, அடிக்கடி மழை பெய்ய ஏரியா இருக்கும்.
ம் இப்போ
எப்போவுமே அடிக்கடி கிளைமேட் டக்கு டக்குன்னு மழை, நினைச்சா உடனே மழை பெய்யும் அந்த ஏரியாவில்.
கரெக்ட். இங்க எப்பயுமே மழை இருக்கும் பார்த்துடுங்க.
நினைச்சா மழை பெய்யும் அந்த ஏரியாவில் தான் அந்த கிழங்கு இருக்கும்.
இந்த ஏரியால எப்பயும் மழை பெய்யும். என்ன திடீர்னு தள்ளி பின்ன வானம் எல்லாம் கறந்துட்டு
இப்போ இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்து அக்கினி கோட்டை வெயில் இப்படிதான் அடிச்சுட்டு வந்து இன்னும் திடீர்னு மானம் பானம் கரெக்டாச்சு மேகம் ஓடின வருது, நான் பாரு மழை சூழ்ந்து வருது.
ம் ம்.
இது அடக்கடை அந்த அந்த கிளைமேட், அந்த இடத்துல அந்த கிளைமேட் இருக்கிற இடத்துல அந்த கிழங்கு இருக்கும்.
பாப்பா அன்சால வீட்டுக்கிட்ட நிறைய இடத்துல இருக்கான்னு பார்ப்போம். போவோம். டக்கு டக்குன்னு மழை வர மாதிரி இருக்கு. மேகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக எப்பயுமே மழை தான்.
ரோட கிராஸ் பண்ணி போகுது, குட்டியை கொண்டு போகுது. சின்ன ஒரு குட்டியை அடி வயிற்றுல பிடிச்சிருக்குது.
எப்படி?
அதை இப்படி இந்த குட்டி கிளவுல இல்லையா எவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்குது. ரோடை கிராஸ் பண்ணி போட போயிரு வேகமாட்டு. அது உசரியும் கையில பிடிச்சி வண்டியும் குறுக்க வருது.
ஆமாம்.
இடம் இந்த வந்து அந்த வந்து ஆகி போறாவ இறை தேடி ஒரு குடும்பத்தை பேர் நான் கொடுத்துட்டேன்.
ம் ம். நான் நிற்குது.
என்ன வா வா வா, நான் வரா வரா பிடிங்கிருவா. எவ்வளோ எவ்வளோ இருக்கு? ஏ அப்பா ஏ அப்பா, குட்டியும் குடும்பனையும் பாருங்க.
அடிச்சு என்ன போட்டிருக்கு?
ஆ ஆ ஆமாம், ஆனை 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 போட்டுருக்கு.
யானையா அந்த போர்டில்? மலையாளத்தில் என்ன? மலையாளத்தில் என்ன போட்டிருக்கு?
மலையாளத்தில் சல்லிக்கை குட்டைமானம்.
ம்.
ம் அதான் இடம் குட்டி யானையெல்லாம் கிடக்க இடம் அது.
அப்படியா?
ஆமாம்.
மலையாளம் தெரியுமா உங்களுக்கு? அப்போ
மக்கா பார்த்தீங்களா எப்படி மேகம்லாம் எப்படி கிட்ட தெரிய மாதிரி இருக்கா? தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக மழை அப்பப்போ பெய்யுது. அதாவது இந்த எங்கள் அப்பா வந்து முந்தி ஒரு டைமில் இந்த இடத்துல வேலைக்கு வந்திருந்தார். அப்போ இந்த மருந்தெல்லாம் நிறைய பார்த்து வச்சுருக்காரு. இன்றைக்கி நாங்கள் இந்த மருந்து எடுக்க தான் அங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் எங்கள் டேடியும் கூட்டிகிட்டு. என்ன விஷயம்னு பார்த்தா உடம்பு வலி, முட்டு வலி, கால் வலி, எல்லா வலிக்கும், கழுத்து வேதனை, அதாவது இடுப்பு வேதனை, எல்லா வலி வேதனைக்கு எல்லாமே இது வந்து கரெக்டான மருந்து. நரம்பு ப்ராப்ளம் இருக்கிற கூடியவங்க, எலும்பு ப்ராப்ளம் இருக்கிற கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே பயன்படுது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகள்கிட்டலாம் சொல்லுங்கள். தென்மேற்கு மலை அந்த சைடு தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. கேரளாக்காரங்களுக்கு மேக்ஸிமம் அவங்க வந்து ஃபுல்லாக ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க. உங்களுக்கு கிடச்சுன்னா ஜூஸ் போட்டு குடிங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வாடின சாணம் கிடச்சுன்னா அதை சீவி நல்லா ப பவுட்ரு பண்ணி சுடுதண்ணியில் போட்டு கலந்து குடிங்க. கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஏன்னா எனக்கு க்யூர் ஆகிருக்கு, அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். மேலெலாம் பார்த்தீங்களா மேகம்லாம் கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேச்சுரலாக நேரில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்து இது கேமராலே உங்களுக்கு இவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள்.
மக்கா வேற லெவலில் இருக்கு பாருங்க. என்ன விஷயம்னா மேகம் எல்லாம் பயங்கரமாக இருக்கு, தெரியுதா? இதுதான் தென்மலை, தென்மலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம்.
மக்கா கண்டிப்பாக இது பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக இதோட சூப்பர் சூப்பர் நல்ல நல்ல இடத்துல இருக்கக்கூடியதெல்லாம் நான் கண்டிப்பாக தகவல் இதில் பகிர்ந்துக்குப்பேன்.
என்னது பஸ்ஸா? நம்ம அந்த மலையில இருந்தாகும் இப்ப வந்தது. நம்ம அந்த மலைக்கு அந்த சைடாக நம்ம ஏரியா சுத்தி இப்படி சுத்தி வந்தாச்சு. இங்கதான் ஃபுல்லா நம்ம அந்த மலைக்கு மேலேயாக நம்ம இப்ப இடையில பார்த்தோம். அந்த.